வணக்கம் வணக்கம். இப்போ இதெல்லாம் இது என்ன? இது இது என்ன? அப்புறம் அப்புறம் வேற இங்க பாரு, இங்க பாரு. அப்புறம் வேற புளிப்பு. அப்புறம் இது இதெல்லாம் இருக்கு இல்லையா? இது இது பேர் வந்து சுவைகள் வந்து ஆறு. இரு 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 சுவைகள் வந்து ஆறு தான், ஆறு. இந்த சுவைகள் ஆறும் தினமும் சாப்பிடணும் நம்ம. அப்பதான் சத்து நமக்கு, சரியா? இப்போ அது என்னென்ன சுவைகள் என்னென்னு பார்க்கலாம். சொல்லு. ஆ. சு ஆ வை க எல். ஆ சுவைகள் ஆறு. மெதுவா செய். சுவைகள் ஆறு. இது என்ன? இது ஆ கரும்பு. ஆ கரும்பு எப்படி இருக்கும்? கசக்குமா? ஆ இனிப்பா இருக்கும். கரும்பு எடுடா, கரும்பு தள்ளி. ம் ஆ கரும்பு. இது என்ன? இது என்ன? இது இது என்ன? இது ஆ இது இது என்ன? இது இது என்னது? வெல்லம். வெல்லம். ஆ கம்மி. ஆ எப்படி இருக்கு? ஆ இது இதனோட சுவை வந்து இனிப்பு. இனிப்பு. இப்போ எழுதலாமா? அதை எழுது. இ ம். இது இ நீ நீ இப் இப் பு பு. ஆ இனிப்பு. இது இதனோட சுவை எப்படி இருக்கும்? நல்லா நல்லா இருக்கும் இனிப்பு. அப்புறம் ஆ இது என்னது? இது இது என்ன? இது சாப்பிடலாமா? இப்ப இது என்ன? இது இது சாப்பிடலாமா? ஆ காரமா இருக்கும். ம் வேணாம், காரமா இருக்கும். ஆனா இதுவும் நல்லது. ஆ சரி, கார்ப்பு எழுதலாமா? கா கா எர் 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 ஆ இப் பூ பூ. ஆ கார்ப்பு. இது என்னது? கார்ப்புனா என்னது? காரம். ஆ இது என்ன? இது இந்த அடுத்த சுவை என்ன? ஆ. ம். இது எப்படி இருக்கும்? பாகற்காய். ஆ ஆ இது பாகற்காய் கசக்கும். அப்புறம் வேப்பலை. வேப்பலை எப்படி இருக்கும்? ஆ கசப்பு. என்னோட சுவையோட பேரு கசப்பு. இரு. கா ச ச இப். இங்க பாரு. ச இப் போ போ. கசப்பு. இதனோட சுவை எப்படி இருக்கும்? கசப்பா இருக்கும். அடுத்தது இது என்ன? இது இங்க இது என்ன? இது பாரு. ஆ, இது என்ன? இது இங்க காமி, இங்க காமி. ஆ, இது காமி. ஆ, இது இது சமையல். இது என்ன பண்ணுவாங்க இத? ஆ, என்ன பண்ணுவாங்க? சமையலுக்கு பயன்படுத்துவாங்க. இப்போ இது எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? ஆ, ஆ. இத சாப்பிட்டா எப்படி இருக்கும்? சாப்பிட்டா எப்படி இருக்கும்? கசக்குமா? புளிக்கும். ஆ, இப்போ புளிப்பு எழுதலாமா? இரு இரு. பூ பூ. என்ன பாரு, இது பூ. லி லி. ஏய், அழகா எழுதுமா. ஆ ஆ. இப் பூ பூ. ம், அழகா எழுது. இது அழகா எழுது. ம், இது புளிக்கும், புளிப்பு. அடுத்தது இது எப்படி இருக்கும்? இதனோட சுவை வந்து நல்லது, உடம்புக்கு நல்லது. இது உடம்புக்கு நல்லது, சரியா? இது எப்படி எந்த சுவைனா துவர்ப்பு. து து. எழுது இத. து து. உட்காந்து உட்காந்து உட்காந்து. து வா எர் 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 இப் பூ பூ. ம், துவர்ப்பு. Very good. இதே எப்படி இருக்கும்? சமையல் சாப்பிடணும், நல்லது. வாழைப்பூ. ஆ, அடுத்தது இது என்னது? இது என்ன? இது ம் இது இப்படி, இது எப்படி இருக்கும்? ஆ, அதிகமாக சமையல போடக்கூடாது, கொஞ்சமாக போட்டு நான் இந்த பாரு. ஆ சரி. இப்போ இதனோட சுவையோட பெயர் உவர்ப்பு. உ உ உட்காந்துக்கோ, உட்காந்து. உ வ வ எர் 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 இப் ம், பு பு உவர்ப்பு. இப்போ திரும்ப படிக்கலாமா? இது என்ன? இது இது என்ன? ஆ இரு இரு இரு. இது என்ன? இது சுவைகள் எத்தனை? சுவைகள் ஆறு. ஆறு. சரியா? இது என்ன? இது இனிப்பு. ஆ, இது அங்க பாரு, அங்க பாரு. ஆ, கார்ப்பு. இது கசப்பு. இது ஆ, புளிப்பு. இது ம், ம், மரத்துல இருந்து, ஆ, துவர்ப்பு. இது ஆ, உவர்ப்பு. ஆ ஆ thank you.